அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். பரிசுக்காக ஏக்கம் அப்படிங்கிறது. ஒரு நாள் அவருடைய பதிப்பாளர், அதாவது இவர் புக்கு போடுவார், அதை பதிப்பாளர் வந்து ஃபோன் பண்ணார். ஆன்மீக புத்தகங்களுக்கு எல்லாம் ஒரு போட்டி நடத்துகிறாங்க, அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போட்டியில் ஃபஸ்ட்டு கிளாஸாக ஜெயிக்கிற புஸ்தகத்துக்கு 1 லட்சம் பரிசு, இரண்டாவது பரிசு 50,000, மூன்றாவது பரிசு 30,000, நான்காவதாக ஆறுதல் பரிசு 12 கொடுக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் 10,000 ஆறுதல் பரிசு. இதில் உங்கள் புக்கை அனுப்புவோம், உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா நான் தான் உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துவேன், அப்படி இப்படின்னு அந்த பதிப்பாளர் அப்படியே உற்சாகமாக பேசினார். அதை கேட்ட கொத்தடிமைக்கு மனமெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படியே. அப்போது ஒன்று ஒன்று அப்படியே, அதான் நமக்கே ஒரு பாராட்டு புகழ் அப்படின்னா நம்ம அதில் தன்னையே மறந்துடுவோம். அதுபோல் அவரும் மனுஷர் தானே, அவருக்கும் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து, ஒரு மாதம் கழித்து அந்த பதிப்பாளர் ஃபோன் பண்ணார். 15 புக்கு தேர்வு பண்ணியிருக்கிறாங்க, அதில் உங்கள் புக்கு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஒன்றும் பதில் இல்லை. அடுத்து கொஞ்ச நாள் கழித்து 3 இது செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதுலேயும் கிடைக்கல. முதல் பரிசும் கிடைக்கல, செகண்டு இதுவும் கிடைக்கல, மூணாவது ஆறுதல் பரிசு கூட கிடைக்கல அப்படிங்கிற நியூஸு கொத்தடிமைக்கு வருது. அப்போ பரந்த மனமானது துடிக்க ஆரம்பிக்குது. ஆறுதல் பரிசு கூட இல்லையா, அப்போது என்னுடைய எழுத்தோட தரம் குறைஞ்சி போச்சா, நான் எழுதுறதுக்கு லாயக்கு இல்லையா, நான் எதுக்கு அப்படின்னு கண்ணா பின்னான்னு மனசு ஆரம்பிச்சிருச்சு.
எழுத்த விட்டுற வேண்டியதான் போல் அப்படின்னு நினச்சி கிட்டு இருக்கும் பொழுதே ஊடால ஒரு குரல் கேட்டுச்சு, செத்துடுவ நீ, எழுத்த நிறுத்துனீன்னா செத்துடுவ அப்படின்னு கேட்டு திரும்பி பார்த்தாரு. பச்சை புடவைக்காரி நிற்கிறா. நீ எழுதும் வரைக்கும் உயிர் வாழணும்னு கேட்டு வரம் வாங்கியிருக்க, எழுத்த நிப்பாட்டினா வாழ்வு முடிஞ்சிடும், நீ வேண்டி கேட்ட வரம் அது அப்படின்னு சொல்லிட்டு பரிசு கிடைக்கலன்னு நீனு ஃபீல் பண்ணுற, அதுக்கு ஒரு இது சொல்லுறேன் கேளு அப்படின்னு சொல்லி உன்னுடைய அந்த தேர்வு பண்ணினவங்க எல்லா புஸ்தகத்தையும் ஆராய்ந்து தேர்வு பண்ணினவங்க யார் அப்படின்னா புகழ்பெற்ற எழுத்தாளர்கள், எல்லாமே புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் தேர்வு பண்ணியிருக்காங்க. அதில் உனக்கு அது மார்க்கு கிடைக்கல. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு சமையல்காரன் இருக்கான், சமையல் பண்ணுறான், சூப்பராக பண்ணுறான். ஆனால் அதே இன்னொரு சமையல்காரன் வந்து இந்த சமையல்காரன் சூப்பராக பண்ணுறான், சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான், சொல்ல முடியாது. ஆனால் சாப்பிட்றவங்க சொல்லுவாங்க. சாப்பிட்றவங்க இவர் சாப்பாடு சூப்பராக இருக்கும், நல்லா செய்வார் அப்படின்னு சாப்பிட்றவங்க தான் சொல்ல முடியுமே தவிர அதே தொழில் செய்கிற இன்னொரு சமையல்காரன் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னது பச்சை புடவைக்காரி. புரிஞ்சுதா அப்படின்னு கேட்கா. புரிந்த மாதிரியும் இருக்குது, புரியாத மாதிரியும் இருக்குது அப்படின்னாரு. உனக்கு இன்னும் செயல்முறை வடிவத்தில் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் மாலை நேரம் அவருடைய ஃப்ரெண்டு சுந்தரம், கொத்தடிமையோட ஃப்ரெண்டு டாக்டர் சுந்தரம், நரம்பியல் நிபுணர், கலைந்த கூந்தல் தலை முடியோடையும் கலங்கிய கண்ணோடையும் சோர்வாக வந்தார். வந்து, அண்ணே அண்ணே எழும்புங்க, நில்லுங்க அப்படின்னு சொன்னார். கை காலெல்லாம் நடுங்குது அவருக்கு. நடுக்கத்தோடையே சொல்கிறாரு. இவர் எழும்பி நின்ன உடனே அவர் காலில் விழுந்தார். கொத்தடிமை காலில் விழுந்து, என்னே நீங்கள் தெய்வம்னே அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தார். கையெல்லாம் நடுங்குது அவருக்கு. சுந்தரத்துக்கு நரம்பியல் நிபுணருக்கே கை நடுங்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போது உட்காருங்க அப்படின்னு காஃபி வரவழைச்சி குடிக்க சொன்னார். அவர் காஃபி குடிச்சிக்கிட்டு என்ன நடந்தது ஏதுன்னு கேட்டப்போ சொல்கிறாரு, நரம்பியல் நிபுணர் சொல்கிறாரு, என்னோட மெடிக்கல் காலேஜில் படித்த ஒரு நண்பன், அவனுடைய அக்கா கீதா, அவளுக்கு திடீர்னு உடம்புக்கு சரியில்லாமல் போயிருச்சு. போனால் மூட்டு வலி, அந்த வலி, இந்த வலி, ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்னு ஏகப்பட்ட வியாதி உடம்புல வந்துருச்சு. அதுக்காக நிறையா நிறையா மருந்து இதுகள்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய மருந்துகளை நிறையா கொடுத்துட்டாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடிய மருந்துகளை நிறையா கொடுத்துட்டாங்க. அது அந்த அம்மாவுக்கு பெரிய இக்கட்டாக வந்துருச்சு. அது என்ன ஆச்சுன்னா, அந்த பிளேட்லெட்ஸ் அப்படிங்கிற இரத்த சிவப்பு அணு 1.5 லட்சம் இருக்கணும், அது 20,000 கூட இல்லை, குறைஞ்சிருச்சு. அதே சமயம் வெள்ளை அணுவும் நிறையா குறைஞ்சிருச்சு. அப்போ உயிர் பிழைப்பாங்களா அப்படிங்கிறது டவுட் ஆயிடுச்சு. சரி, இவங்களை ஐசியூவில் சேர்த்துருவோம் அப்படின்னா ஐசியூலையும் சேர்க்க முடியாது. அங்கே பலதரப்பட்ட நோயாளிகள், எந்த நோய்க்கு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. பலதரப்பட்ட நோயாளிகள் இருக்காங்க. அந்த இதில் இவங்களை வச்சோம்னா அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்காது, தொற்று பரவி உயிர் அங்கேயே போயிடும். அப்போது ஐசியூக்குள்ளே வச்சாலும் உயிர் போகும், வெளியே வச்சாலும் உயிர் போயிடும். இப்படி ஒரு இக்கட்டான நிலையில் எனக்கு என்ன செய்கிறது? படித்த பாடமோ அனுபவம் பணமெல்லாம் இருக்குது, ஆனால் எதுவுமே பலனளிக்கலையேன்னு நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக போய் ரூம்குள்ளே போய் கதவை பூட்டிட்டு அரை மணி நேரம் அழுதேன்னா, நல்லா சத்தம் போட்டு அழுதேன்.
அழுது முடித்து பச்சை புடவைக்காரியோட படத்தை பார்த்தேன். பார்த்த உடனே என்னமோ எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சது. உடனே வந்து அந்த கீதா கூட பிறந்த தங்கையை கூப்பிட்டு பச்சை புடவைக்காரியோட கதை புஸ்தகத்தை அவள் கையில் கொடுத்து, உங்கள் அக்காவை காப்பாற்றுறது நம்ம கையில் கிடையாது, அப்போ இந்த நீ தான் முயற்சி பண்ணு, இந்த புஸ்தகத்தை அவளுடைய காதுக்கு கேட்கும்படி நல்லா சத்தமாக படி அப்படின்னு சொன்னார். கடவுளை என்ன செய்கிறாரோ நடக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். அவளும் 3 நாளைக்கு இப்படியே செய், ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் அப்படின்னு சொன்னேன். அவளும் வாசித்தா. 4வது நாள் அந்த அம்மா ஓன்னு அழுதுச்சு. பாருங்க, உயிர் வந்துருச்சு. இது வரைக்கும் ஜடமாக இருந்தது. அந்த பச்சை புடவைக்காரியோட கதையை கேட்க கேட்க உடலில் பல விதமான மாற்றம் ஏற்பட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சது. சந்தோஷமாக போய் அது அழுகிறது இவருக்கு சந்தோஷமாக இருந்தது. சரின்னுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். 1.5 லட்சத்துக்கும் மேலாக அந்த பிளேட்லெட்ஸு இருந்துச்சு. வெள்ளை அணுவுமே கூடிருச்சு. எங்களுடைய படிப்பு, அனுபவம், அவர்களுடைய பணம் எதுவுமே பலனளிக்காத பொழுது உங்களுடைய எழுத்து தான் அவ உயிரை காப்பாற்றிருக்கு. உங்களுக்கு அத்தகைய பவரை பச்சை புடவைக்காரி கொடுத்துருக்கானா அப்படின்னு சொல்லுறாரு. எப்படி இருக்கு கொத்தடிமைக்கு கண்ணில் கண்ணீர் வடியுது, ஆனந்த கண்ணீர். அதுக்கு மேலே அவரால் அங்கே நிற்க முடியலை. சரின்னு கடையை பூட்டிட்டு வேகையாக ஓடுறாரு. காரை எடுக்கிறதுக்கு போகும் பொழுது பக்கத்தில் அயன் பண்ணுற பெண்ணு பார்த்து சிரிக்கிறா. இந்த பெண்ணு எதுக்கு நம்மளை பார்த்து சிரிக்கிறா அப்படின்னு யோசிக்கையில், பரிசு பிடிச்சிச்சா, நான் கொடுத்த பரிசு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கா. உடனே காலில் விழுந்து வணங்கினார். இதுதான் உனக்கான பரிசு, நினச்சிக்கோ நீ அப்படி இன்னும் என்ன வரம் வேணும் சொல்லு கேட்டா. உயிரை காப்பாற்றக்கூடிய பரிசு தான் உனக்கானது, இன்னும் என்ன வரம் வேணும்னா, அதான் நான் அன்பு, உன் எழுத்தில் நான் வந்து இருக்கேன், அதனால் உன் எழுத்து அன்பு மயமாக இருக்குது, அன்பு மயமே ஒரு உயிரை காப்பாற்றுது அப்படின்னு விளக்கம் கொடுத்தா. அதான் இதே பவர் எனக்கு கொடுத்தா போதும், அன்பால் நான் எல்லாரையும் அன்பு மழையில் நனைய வைக்கிறேன், வாழும் வரைக்கும் எழுதுகிற வரைக்கும் நான் வாழணும் சொல்லி கேட்டார். கலகலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டா. அன்பே கடவுள், அன்பே தெய்வம். நன்றி நேர்.